இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி பலாபலன்களில் விருச்சிக ராசி விருச்சிக ராசி இது ஒரு மகத்தான ராசி. எப்படின்னா ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்கும். எந்த ஒரு விஷயம் வந்தாலும் ஏன், எதற்கு, எப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கேள்வி பிறந்துக்கும். கேள்வி மட்டும் இல்லை, பதிலையும் கண்டுபிடிக்கக்கூடிய அம்சம். இப்போ குரு பயிற்சி எட்டாம் இடத்துக்கு குரு வந்து குரு உங்கள் சொந்த ராசியான ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். ரெண்டு நாலு பன்னிரெண்டு இந்த வீட்டை பார்க்கும் பொழுது தடைபற்ற பணங்கள் வருகிற காலகட்டங்கள். ரொம்ப பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா பணம் இல்லை என்ற சொல்லுக்கு இல்லாத அளவுக்கு என்ன நடக்குதுன்னா, குடும்பஸ்தானத்தை, விரயஸ்தானத்தை, நாலாம் அதிபதி ஸ்தானத்தெல்லாம் குரு பார்வை ஆரம்பிச்சாச்சு. சனி பகவான் அந்த ஆறாம் இடத்தை பார்க்கல. அப்போ இது ஃபஸ்ட்டு விஷயம் என்ன நடக்க போகுதுன்னா, வேலை செய்யும் இடத்தில் அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. Jothidar Yugam நேயருக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி பலாபலன்களில் விருச்சிக ராசிக்கு உண்டானது. விருச்சிக ராசிக்கு நிறைய கேள்விகள், சந்தேகங்கள் இருக்குது. ஏன் போன வருஷம் குரு பயிற்சி இருந்தது, ஏன் நடக்கலை? எல்லாரும் நல்லா இருக்காங்க, ஏன் நடக்கலை? இது மாதிரி பல கேள்விகள்ங்க. ஆனால் இந்த ஒரு ராசி தாங்க பல கஷ்டங்கள் வந்து ஃபீனிக்ஸ் பறவை போல் மீண்டும் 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 வந்துட்டுருக்காங்க. அவங்களோட அற்புதத்தை பற்றி பார்ப்போம். அவங்களுக்கு இந்த வரப்போகிற குரு பயிற்சி பல பலன்கள், இது கூட காம்பினேஷனாக சனி பயிற்சி நடந்திருக்கு, அதோட ப தன்மை என்ன, ராகு கேது பயிற்சி நடக்குது, அதோட சேர்த்து இணைத்து பார்க்கும்போது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். முதல்ல புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல விருச்சிக ராசி இது ஒரு மகத்தான ராசி. எப்படின்னா ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்கும். எந்த ஒரு விஷயம் வந்தாலும் ஏன், எதற்கு, எப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கேள்வி பிறந்துக்கும். கேள்வி மட்டும் இல்லை, பதிலையும் கண்டுபிடிக்கக்கூடிய அம்சம் உண்டு. இவங்க நம்பி நம்பி ஏமாந்தது பல. இந்த ராசியோட இதுதாங்க. அதாவது தைரியமும் இருக்கும், அரவணைப்பும் இருக்கும், டக்குன்னு எமோஷ்னலாக நம்பிடுறாங்க. அதிலிருந்து மீண்டு வந்து இவங்க தன்னை வளர்த்தி கொள்ளும் பொழுது மிகப்பெரிய வெற்றி வரும். நிறைய சாதனையாளர்கள் பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியோ விருச்சிக லக்னமாக இருப்பாங்க. நிச்சயமாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி ப்ரூஃபே இருக்கே. இன்றைக்கி தமிழ்நாட்டை ஆள்றதும் சரி, அப்புறம் இந்தியாவில் ஆள்றதும் பார்த்திங்கன்னா விருச்சகம் சம்மந்தம் இல்லாமல் இப்போ ஆளலை. பாரத பிரதமரும் சரி, இவங்களும் சரி, ஸ்டாலின் ஐயாவும் சரி. அப்போ நம்ம ஆள் இது ஒரு உயர் பதவி, இதெல்லாம் போகக்கூடியது. இந்த ராசிக்கு வாக்குப்பளிதம் இருக்கும். சொல்ல சொல்ல கரெக்டான வார்த்தையை பயன்படுத்திட்டாலே ஜெயிச்சிடும். அப்போ எந்த அளவுக்கு வார்த்தை கரெக்டாக பயன்படுத்துவாங்களோ அது இருக்கும். நான் நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்கேன், விருச்சிக ராசிக்காரங்க வார்த்தை ரொம்ப முக்கியங்க. நல்லதே சொல்லுங்கள். பசியோடு இருந்தால் கூட சாப்பிட்டாங்க, நல்லா இருக்கேங்க. அப்போ நீங்கள் சொல்லும் சொல்லு உங்களுக்கு ஈர்த்து வரும். இந்த மாதிரி இருக்குது. சரி, தெளிவாக ஒவ்வொரு டாப்பிக்காக பேசிடுவோம். முதல்ல இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பேச போகிறது பண வருவாய் பார்த்தீங்க. போன வருஷம்லாம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கண்ணுக்கு தெரிந்தே இழந்தது பல. தெரிஞ்சே ஏமாத்தலாம், தெரிஞ்சே கொடுக்குறோம், விரைச்சலை வந்துட்டுருக்கு.
என்னன்னே தெரியல, எனக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு பல கேள்விகள் இருந்தது விருச்சிக ராசிக்கு. இப்போ குரு பயிற்சி எட்டாம் இடத்துக்கு குரு வந்து குரு உங்கள் சொந்த ராசியான ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். ரெண்டு நாலு பன்னிரெண்டு இந்த வீட்டை பார்க்கும் பொழுது தடைபற்ற பணங்கள் வருகிற காலகட்டங்கள். ரொம்ப பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா பணம் இல்லை என்ற சொல்லுக்கு இல்லாத அளவுக்கு பண வருவாய் உண்டு. உங்களுக்கு வர வேண்டிய பணம் வருது. அப்போ குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ நகை சேர்க்கும் யோகம் இல்லை நகையை மீட்கும் யோகம். அப்போ ஃபஸ்ட்டு அதை பிளான் பண்ணுங்கள். வருகின்ற பணத்தை நகை சேர்க்கிறது பாருங்கள். மருத்துவ செலவு குறையுதுங்க, விரைய செலவு குறையுது. பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், வீட்டில் டாய்லெட்லேயோ வீட்டில் எங்கே ஒரு தண்ணி லீக் ஆகிட்டே இருக்கும். முதல்ல தண்ணிங்கிறது குபேரன் மாதிரி குறிக்கணும். வீட்டில் லட்சுமி கடாட்சம், தண்ணி மட்டும் லீக் ஆகக்கூடாது. இந்த ராசிக்கு அது ரொம்ப ரொம்ப ஆப்ட். ஏன்னா ராசியை என்ன ராசி பாருங்கள், நீர் வீடு விருச்சிக ராசி. அது குறிப்பாக அந்த டாய்லெட்டு சிங்க்கு இதில் லீக் ஆகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு அப்படி இருந்தால் அதை ரெடி பண்ணுங்கள். இன்னும் பணம் தங்கக்கூடிய அம்சங்கள் வந்துவிடும். குடும்ப ரீதியாக பணம் பணம் சம்பந்தப்பட்டது உண்டு, வாக்குப்பளிதம் உண்டு, கொடுக்கல் வாங்கல்கள் சீராகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. Right, first. ரெண்டாவது சொத்து சம்பந்தப்பட்ட சிந்தனைகள். இப்போ தான் பார்த்திங்கன்னா ஒரு வீடு, இடம், வண்டி, வாகனங்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனை வந்துட்டுருக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில இடம் விற்றுருப்பாங்க, ஒன்றை கொடுத்துட்டு இன்னொரு பக்கம் வாங்குறது. அப்போ ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வந்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஒரு பைக்கு ஒருத்தர் வாங்குறாங்க, பைக்கு இது மாதிரி பைக் எதுக்குன்னா வேலைக்கு போகும்போது தேவைப்படுது, போயிட்டு வர்றது அவசிய தேவையாக இருக்குது. குறிப்பிட்ட லெவல் இருக்கிறவங்க காரு அந்த மாதிரி அந்த அவங்களுக்கு தேவையான அளவுக்கு வாங்கணும். முதல்ல கடன் அடைக்கிறது தான் ஃபஸ்ட் ஆப்ஷன். இந்த பைக் இதெல்லாம் அடுத்த ஸ்டெப்பாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தா மட்டும் பாருங்கள். இப்போ முக்கியமாக வேலையை பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய் சில மாதங்களாக வலிமை இருக்கு இல்லாமல் இருந்தது. உங்கள் ராசி அதிபதி வேறு. இப்போ வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா தொந்தரவுகள் ஒன்று மாற்றி ஒன்று, என்னை மட்டும் வேலை வாங்குறாங்க, வேலைக்கு தகுந்த சம்பளம் இல்லை, செய்ய போகிற பக்கமெல்லாம் ஒரு பிரச்சனை. போன டைம் பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடு, ஒர்க் கலீக்ஸ்கிட்டையும் சரி மேலதிகாரிகிட்டையும் சரி சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்துக்கிட்டே இருந்தது. இதை சரி பண்ணி நான் தான் பண்ணேன்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ணது இன்னொருத்தன் அவார்டு வாங்கிட்டு போகிற மாதிரிலாம் இருந்தது. பட் இப்போ என்ன நடக்குதுன்னா குடும்பஸ்தானத்தை, விரயஸ்தானத்தை, நாலாம் அதிபதி ஸ்தானத்தெல்லாம் குரு பார்வை ஆரம்பிச்சாச்சு. சனி பகவான் அந்த ஆறாம் இடத்தை பார்க்கல. அப்போ இது ஃபஸ்ட்டு விஷயம் என்ன நடக்க போகுதுன்னா வேலை செய்யும் இடத்துல அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. கைண்ட் ஆஃப் ப்ரொமோஷன், ஒரு ஜாபில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, அரவணைத்து போகக்கூடியது. இந்த சொல்லுவாங்க அப்ரைஸ் எல்லாம் நல்லா இது கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. நீங்கள் எந்த தொழில் பண்ண வேலை பண்ண பார்த்தாலும் அந்த வேலை செய்யும் இடத்துல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. சில பயணங்கள் இருக்குங்க, தொலைதூர பயணங்கள், சில பயணங்கள் இருக்குது, போயிட்டு வர வேண்டியது இருக்குது. அப்போ பெங்களூரில் ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். பெங்களூர்லேருந்து நார்த் இந்தியா வரைக்கும் போயிட்டு வந்து வர வேண்டியது. அதோட அந்த கோயம்புத்தூரில் ஒரு டெக்ஸ்டைல் இதில் ஒர்க் பண்ணிட்டுருக்கார் அவர். டெக்ஸ்டைல் இதில் ஒரு ஷோரூமில் அவர் ஒர்க் பண்ணிட்டுருக்கார்.
அவருக்கு என்ன வந்தது, குஜராத் சூரத் சூரத் பக்கம் அகமதாபாத் அங்கெல்லாம் போயிட்டு ஒரு டைரக்டாக டீலிங் பேசிட்டு வர முடியாதுன்னு போயிட்டு இருந்தோம். அப்புறம் அவர் ஆக்சுவலி அவர் சேல்ஸ்மேன் பர்சன் தான் போயிட்டு. அப்போ எல்லாத்துக்கும் ஒரு சின்ன ட்ராவலிங் இருக்குது, போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. போயிட்டு வந்தாலும் வளர்ச்சி வெற்றியாக இருக்கும். ரைட். முக்கியமாக இப்போ திருமணம், திருமணத்துக்கு குரு பார்வை இருக்கா இல்லையா அது விட்டுருங்க. குரு என்ன பண்ணுறாருன்னா அதிசாரமாக அக்டோபர் டு நவம்பர் டிசம்பர் மாதத்தில் குரு உச்சம் பெறும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறுறாரு. மிதுனத்துக்கு மாற அங்கேயா இருக்காரா? மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்துடுவார். கடகத்திலிருந்து மீண்டும் மிதுனத்துக்கு வரார். இவ்வளோ மாற்றம் நடக்குது. திருமணத்தை பற்றி பேசுவாங்க. போன டைம்லாம் பல டைம் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி வந்து போன தள்ளி போயிடுச்சு. அது நானே எத்தனை வருஷம் ராசி சொன்னேன், நான் சொல்லுவேன், அங்கே இந்த காலகட்டத்தில் மற்ற லக்னம் மற்ற அம்சங்கள் பார்க்கணும். சொல்லும் போது சொல்ல கொஞ்சம் பார்த்து பாருங்கள். ஏன்னா இப்படி கிரக சூழ்நிலை இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்துல குரு இருக்குது. உங்கள் ராசியை சனி பகவான் பார்த்துட்டு இருந்தார். ஆறாம் இடத்த நாலில் ரென்ற சனி பகவான் ஆறை பார்க்கும் பொழுது என்ன நடந்ததுன்னா, ஆறு இங்கே பாருங்க, ஆறு ரெண்டாம் குடும்பஸ்தானத்துக்கு விரயம், பத்து எல்லாம் கனெக்ட். அப்போ திருமணத்தை தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தது. போன வருஷம் குரு பார்வை இருந்தால் சனி தாங்க இது பண்ணுறது. அப்போ இப்போ சனியே அவர் என்ன பண்ணுறார், அஞ்சாம் இடத்துலேருந்து ஏழு கனெக்ட் பண்ணுறாரு. ரெண்டு பதினொன்று, ரெண்டு அஞ்சு ஏழு பதினொன்று. இதுக்கு எதுக்குன்னா திருமணத்துக்கு உண்டான அறிகுறி விருப்ப திருமணம், காதல் திருமணம், உறவில் திருமணம். வயது வித்தியாசங்கள்லாம் கொஞ்சம் அப்படி தான் வரும். ஆக மொத்தம் திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் ஆயிடுச்சு. விரைவில் திருமணம் நடக்கும். குரு பார்வை சந்திரனுக்கு மட்டும் இல்லை, லக்னத்துக்கோ ஏழாம் அதிபதிக்கோ இருக்கும் கூட பார்க்கலாம். ஆக திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் வெகுவாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். பொதுவாக பார்த்திங்கன்னா நட்சத்திர பொருத்தம் பார்ப்பாங்க. பத்து பொருத்தம், பத்து பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாது. அதை தாண்டி முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியதுன்னா கிரக பொருத்தம், கூட்டு தசை இருக்கா இல்லையா, என்ன தோஷங்கள், ஏழாம் அதிபதி என்ன, குழந்தை பாக்கியம் என்ன, அந்யூன்யம் என்ன, ரெண்டு பேரும் திருமணத்துக்கு அப்புறம் வலிமையாக இருப்பாங்களா, ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குது, இப்படிலாம் பார்க்கணும். இருக்கிறதே ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியது திருமண பொருத்தம். அதான் ரொம்ப அசால்ட்டாக பார்த்துட்ருக்காங்க. ஒரு கம்பி பிரிண்ட் அவுட் போட்டு டிக் பண்ணி கொடுக்கறது அப்படி பார்க்க நீங்கள் தேவையில்லையா, புத்தகம் வாங்கி நீங்களே பண்ணிக்கலாமே. இப்போ துல்லியமாக பார்க்கணும். அதை அது முகூர்த்த லக்னம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது, அதை குறிச்சிக்கோங்க. ரைட். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். பூர்வீகத்திலிருந்து பணம் நகைகள் வருகிற காலகட்டங்கள் உண்டு. ரொம்ப நாளாக ஒரு வம்பு வழக்குகள் இருக்குது, ஒரு தீராத பிரச்சனையை தீர்க்கக்கூடிய காலகட்டம், அது முடிவுக்கு வருகிற காலகட்டம் வந்தாச்சு. பிஸ்னஸ் எப்படி சார் இருக்கும்? பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் யோகங்க. பிஸ்னஸ் தான் இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு ப்ராசஸ் பண்ணக்கூடிய காலகட்டம் மாறுகிறது. வேலையில் ஒரு எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்டோ அதே மாதிரி பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நல்லாயிருக்கு. கையில் பணம் தங்கக்கூடிய காலகட்டங்கள். ஒரு கடையிலேருந்து இன்னொரு எக்ஸ்பேன்ஷன் சொல்லுவோம். இப்போ ஏதோ ஒரு டெவலப்மெண்ட் பண்ணணும், கடையை வச்சுக்கிறதா மூடிடலாமான்னு போன டைம்லாம் இந்த விருச்சிக ராசிக்கு போன டைம் பார்த்திங்கன்னா என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இப்போ அந்த தடையை அப்படியே திருப்பி போடுற மாதிரி நல்லது கொடுக்க கேது பகவான் வரார். பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும், பாவியே வரேன் அப்படின்ட்டு கேது பகவான் வந்திருக்கார். கேது இருக்க என்ன பண்ணால் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது, சீர்திருத்தம், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் கேது பார்க்கும், சட்டத்திட்டங்கள். அப்போ என்னென்ன எதில் ஏன் பணம் வரல, ஏன் பணம் மிஸ் ஆச்சு, கணக்கு வழக்குகள் பார்க்க ஆரம்பிக்கும். அடுத்தது அதோடு இல்லை நுண்ணறிவுக்கு அது அடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு எது பண்ணால் டெவலப் ஆகும், அதுக்குண்டான அம்சத்தையும் பண்ணி கொடுத்துரும். இப்போ நீங்கள் புது முயற்சிகள் எடுக்க ஆரம்பிங்க. விளம்பரங்கள் கொடுக்க வேண்டியது இருக்குது. டையப் போடுறது, கடன் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் அது மட்டும் குறைச்சிட்டு இதை கொஞ்சம் படிப்படியாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய இருக்குது. குறிப்பாக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, சினிமா துறை சம்மந்தப்பட்டவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறை சார்ந்தவங்க, இவங்களுக்கு மிகுந்த யோகங்கள். இப்போ ரொம்ப நாளாக ஒரு டெக்ஸ்டைல், குறிப்பாக டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அபரிதமான வெற்றி. டெக்ஸ்டைல் ஷோரூமு, ஃபர்னிச்சர் வச்சுருக்கிறவங்களுக்கெலாம். ஏன்னா இப்போ கேது பகவான் நாலாம் இடத்துல ராகு, பத்தில் கேது இல்லையா? ஆக நூல் சம்மந்தப்பட்ட எந்த ப்ராடக்ட், பெண்கள் சம்மந்தப்பட்ட துணி, டெக்ஸ்டைல், மேக்கப் சம்மந்தப்பட்ட சூப்பர், வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது நல்லபடியாக நடத்தி கொடுக்க வந்திருக்கு. சரி, மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு யோகமாக இருக்கும். நிறைய பேர் வெளிநாட்டு போய் படிக்கிறேன், வெளியூர் போய் படிக்கிறேன், அந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் கல்வி ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறனால கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நல்ல எழுத்து தேர்வுகள் வெற்றி பெற வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் டாக்டராக கூடிய யோகம் உண்டு. வளர்ச்சிப்படும் பணிநிலையாக வந்துருச்சு. ரைட். இப்போ ஹெல்த் வைஸ், ஹெல்த்து தான் இப்போ தான் மருத்துவ செலவு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணியிருக்கீங்க. சரி, மருத்துவ செலவு மட்டும் இல்லை, இப்போ நல்லபடியாக இருக்க. தாய் தந்தையின் உடல்நிலை நல்லா ஏற்பட போகிறது. இந்த லக்ன ரீதியாக பார்க்கணும் ஒரு சில விஷயங்கள், அதுவும் வேறு. இப்போ ஒரு சில பரிகாரங்கள் சொல்லணும். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதக ரீதியாக பார்த்து நோய் தீர்க்கிறது, கடன் சம்மந்தப்பட்டது போகிறது, திருமணத்துக்குண்டான காலகட்டம் எப்போ, ஜாதக ரீதியாக எந்த மாதிரி வரன் வரும், என்ன தொழில் பண்ணால் நல்லாயிருக்கும், லக்கி நம்பர் என்ன, இந்த மாதிரிலாம் வேணால் கேள நான் தொடர்பு கொள்ளுங்க. கீழ இருக்கிற நம்பர் பார்த்துட்டு. சரி, இப்போ முக்கியமாக ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது, தைரியமாக இருக்கலாம். ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் மட்டும் தேவைப்படுது. நாளில் ராகு பகவான் இருக்கலாம். உடல் எடை குறைக்க யோகா அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ண வேண்டியிருக்கும். ஆக மொத்தம் அதை கன்டினியூ பண்ணிக்கங்க. அஜீரணம் சம்மந்தப்பட்டது மட்டும் அவாய்ட் பண்ணிக்கங்க. வயதானவர்களுக்கு அது மூட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், லங்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல மாற்று கிடைக்கக்கூடிய காலகட்டமாக. ஆக மொத்தம் வளர்ச்சியின் உச்சத்தில் நோக்கி போகிறீங்க. சரி, இப்போ ஒரு பரிகாரம் தேவைப்படுது. குரு எட்டில் வந்தால் கூட மற்றதெல்லாம் கொடுத்து எட்டில் வரார். இப்போ எட்டில் வர இந்த வரதுனா அந்த குருவோட ப்ளஸ்ஸை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும். குரு பகவான் வழிபாடு அடிக்கடி பண்ணிக்கணும். ஸ்வீட் சம்மந்தப்பட்ட தானம் கொடுக்கணும். எட்டில் குரு இருக்கு இல்லையா, தொந்தரவு கொடுக்காம அப்பப்போ தானம் கொடுக்கறது, ஸ்வீட்டு எங்கே போனாலும் ஸ்வீட்டை கொடுத்துருங்க, பழங்கள் கொடுங்க முடியாதவர்கள் இயலாதவர்களுக்கு. அதை பார்க்கும்போது நல்லபடியாக இருக்கும். சரி, குழந்தை பிறப்புக்கு அக்டோபர் டு டிசம்பரில் நல்லபடியாக இருக்குது. சரி, பார்ப்போம். வேறு கேள்விகள் சந்தேகம் கேட்க கமெண்ட் பண்ண பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.